வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் கடமைகளில் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினர். விதிகளை மீறிய தேர்தல் பரப்புரைகளை தடுக்க நடவடிக்கை. தமிழரசு கட்சியின் யாழ் பரப்புரை கூட்டத்தில் முறுகல். சுமந்திரனிடம் கேள்வி கேட்ட மக்களை வெளியேற்றிய ஸ்ரீலங்கா காவல்துறை. வவுனியாவில் பிரதான முஸ்லிம் வேட்பாளர்களின் ஆதரவாளர்களுக்கிடையில் முறுகல். ரிஷாத் பதியுதீனின் வாகனம் மீது கடும் தாக்குதல். சென்னை உட்பட பல மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. கடும் மழையை அடுத்து சென்னை பாடசாலைகளுக்கு அவசர விடுமுறை. சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்த கடும்போக்கு அதிகாரியை தெரிவு செய்த ட்ரம்ப். ஆவணமற்ற குடியேறிகள் மத்தியில் எதிர்காலம் குறித்து அச்சம்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் நாளை மறுதினம் பதினான்காம் திகதி வியாழனன்று இடம்பெறும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் எழுபதாயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை ஸ்ரீலங்காவின் தேர்தல் விதிகளின் நடைமுறைப்படி தேர்தல் பரப்புரைகள் யாவும் நேற்று இலங்கையின் உள்ளூர் நேரப்படி நள்ளிரவுடன் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் தேர்தல் விதிகளை மீறி பரப்புரை செய்வோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
தற்போது தேர்தல் மௌன காலம் எனப்படும் பரப்புரைகளற்ற நியமங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்ற போதிலும் சில கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தேர்தல் சட்டங்களை மீறிய வகையில் நுட்பமான பரப்புரைகளை மேற்கொள்வதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த தரப்புகள் வெளிநாடுகளில் உள்ள தமது ஆதரவாளர்களைக் கொண்டு சமூக வலைத்தளங்களில் பரப்புரைகள் செய்வதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் விதிகளை மீறி சமூக வலைத்தளங்களில் பரப்புரைகளை மேற்கொள்ளும் வேட்பாளர்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்வதற்காக அமைக்கப்பட்டுள்ள விசேட குழு தற்போது தனது கண்காணிப்புகளை அதிகரித்துள்ளது. இதேபோல இந்த முறை தேர்தலை கண்காணிப்பதற்காக நியமிக்கப்பட்ட ஆறாயிரம் பிரதிநிதிகள் கொண்ட குழு நாட்டின் சகல பாகங்களிலும் பணிகளை ஆரம்பிக்க தயாராக இருப்பதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பேஃப்ரல் தெரிவித்துள்ளது. இதேவேளை பொது தேர்தலின் போது அனைத்து தொகுதிகளிலும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக சுமார் அறுபத்தி நான்காயிரம் காவல்துறை உத்தியோகத்தர்கள் இன்று முதல் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளரான பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். காவல்துறையினரை தவிர மூவாயிரத்தி இருநூறு விசேட அதிரடிப்படையினரும் தேர்தலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர்.
இவர்களில் பன்னிராயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு பேர் நேரடியான தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். தேர்தல் நாள் வரையும் தேர்தலுக்கு அடுத்த நாளும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வார்கள் என்பதுடன் தேவை ஏற்படும் பட்சத்தில் அதற்கு பின்னரும் காவல்துறையினரை பணிகளில் ஈடுபடுத்துவோம் எனவும் அவர் கூறியுள்ளார். மொத்தமுள்ள பதிமூவாயிரத்து முன்னூற்று பதினான்கு தொகுதிகளில் பதிமூவாயிரத்து முன்னூற்று எண்பத்தி மூன்று வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் காவல்துறையினருக்கு மேலதிகமாக ஏறத்தாழ பதினோராயிரம் ராணுவ வீரர்களும் முக்கிய இடங்களில் நிறுத்தப்பட்டுள்ளனர். தேர்தல் கடமைகளுக்கு காவல்துறையினர் செல்வதால் ஏற்படும் வெற்றிடங்களில் ராணுவத்தினர் நிறுத்தப்படுவார்கள் என காவல்துறையின் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். சுதந்திரமான மற்றும் அமைதியான தேர்தலை உறுதி செய்வதற்கான முயற்சிகளுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ மேலும் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்ளும் வகையில் இன்றைய கல்வி நடவடிக்கைகளின் பின்னர் அனைத்து பாடசாலைகளும் அந்தந்த கிராம உத்தியோகத்தர்களிடம் கையளிக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் தேர்தலில் பரப்புரை நடவடிக்கைகள் தற்போது முடிவுக்கு வந்துள்ள நிலையில் தேர்தல் விதிகளை மீறும் செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என கேட்டுக் கொண்டுள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தத்தமது தேர்தல் பணியகங்களை அகற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளது.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை மேற்கொள்ளும் வகையில் நாளை புதன்கிழமை அனைத்து பாடசாலைகளும் மூடப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. தேர்தல் நிறைவடைந்த பின்னர் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை பாடசாலைகளை மீண்டும் திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு கூறியுள்ளது. இந்த தீர்மானம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு மாகாண கல்வி செயலாளர்கள், மாகாண மற்றும் வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு அமைச்சினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மேசைகள், கதிரைகள் மற்றும் மண்டபங்கள் தேர்தல் செயற்பாடுகளுக்காக கிடைப்பதை உறுதி செய்யுமாறும் ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சின் செயலாளர் ஜே எம் திலகா ஜெயசுந்தர அனைத்து வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் அதிபர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரின் கோரிக்கையின் அடிப்படையில் வாக்கு எண்ணும் மையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே மூடப்பட வேண்டும் எனவும் அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே தேர்தல் சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் கொழும்பில் காவல் நிலையம் ஒன்றின் பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்ட சம்பவமும் இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோதமாக ஒட்டப்பட்டிருந்த குறிப்பிட்ட ஒரு கட்சியின் தேர்தல் சுரட்டிகளை அகற்ற முனைந்த காவல்துறையினரை தடுக்க முயன்ற கொச்சிக்கடை காவல் நிலைய பொறுப்பதிகாரியை குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா போக்குவரத்து சபையின் பேருந்துகளை எதிர்வரும் திங்கட்கிழமை பதினெட்டாம் தேதி வரை தொடர்ந்து இயக்குமாறு நாட்டிலுள்ள அனைத்து சாலைகளுக்கும் பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் கால பகுதியில் கொழும்பில் பலரும் போக்குவரத்து சேவையில் இடையூறுகளை எதிர்கொண்டிருந்த நிலையில் ஸ்ரீலங்கா போக்குவரத்து சபையின் தலைவர் ரமல் ஸ்ரீவர்த்தன இதனை தெரிவித்துள்ளார்.
கொழும்பிற்கு உள்ளேயும் வெளியேயும் பயணிகளின் போக்குவரத்தை இலகுபடுத்தும் வகையில் தற்போதைய நேர அட்டவணையின்படி பேருந்துகளை இயக்குமாறு அனைத்து மாகாண சாலைகளுக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் கம்பகா, களுத்துறை மற்றும் கொழும்பு பிராந்தியங்களில் இன்று மேலதிகமாக எழுபது பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா போக்குவரத்து சபையின் தலைவர் ரமல் ஸ்ரீவர்தன கூறியுள்ளார். பயணிகளின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக மேலும் எண்பது பேருந்துகள் நாளை கொழும்பு கோட்டையிலிருந்து சேவைகளில் ஈடுபடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பேருந்துகள் தற்போதுள்ள கால அட்டவணைக்கு கூடுதலாக இயக்கப்படும் என்றும் ரமல் ஸ்ரீவர்தன கூறினார். தேர்தல் பணிகளுக்காக ஊழியர்களின் போக்குவரத்து மற்றும் வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்வதற்கென மொத்தம் ஆயிரத்து பதினேழு பேருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் தேர்தல் பணிகளுக்கான காவல்துறையினரின் போக்குவரத்திற்கென இருநூற்று தொன்னூறு பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதுடன் இந்த அனைத்து பேருந்துகளுக்கென உரிய கட்டண அறவீடுகளும் செய்யப்பட்டுள்ளன. தேர்தல் பணிகளுக்கான ஊழியர்கள் மற்றும் காவல்துறையினரின் போக்குவரத்து நிறைவடைந்ததும் இந்த பேருந்துகள் பொது போக்குவரத்தில் மீள இணைக்கப்படும் என ரமல் ஸ்ரீவர்தன குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் நீண்ட வார இறுதியை முன்னிட்டு பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமையும் கொழும்புக்கான பேருந்து சேவைகளை திட்டமிட்டு முன்னெடுக்குமாறு அனைத்து மாகாண சாலைகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் பொதுத் தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று உருவாகும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் வாக்களிப்பு நாளில் வடமாகாணத்திற்குரிய காலநிலை சீர்கேடுகள் குறித்த முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தாளமுகம் காரணமாக நாளை முதல் எதிர்வரும் சில தினங்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய நிலைமையை எதிர்பார்க்கலாம் என ஸ்ரீலங்காவின் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தென்மேற்கு வங்கக்கடலில் இன்று உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் தாக்கம் காரணமாக நாளை பதிமூன்றாம் தேதி முதல் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வளிமண்டல நிலை இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக வடமாகாணத்தில் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்யும் என்பதுடன் ஏனைய இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, மத்திய, ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கணித்துள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படலாம் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கையில் நேற்று நள்ளிரவுடன் தேர்தல் பரப்புரைகள் முடிவுக்கு வருவதற்கு முன்னர் ஆங்காங்கே மோதல்கள் மற்றும் முறுகல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. அந்த வகையில் வவுனியாவில் காதர் மஸ்தான் மற்றும் ரிஷாட் பதியுதீன் ஆகியோரின் ஆதரவாளர்களுக்கிடையில் மோதல் ஏற்பட்டதுடன் ரிஷாட் பதியுதீனின் வாகனம் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் உள்ள பிரதான வீதிக்கருகாக நேற்றிரவு எட்டு மணியளவில் காதர் மஸ்தானின் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது அந்த பகுதிக்கு உந்துருளியில் சென்ற சிலர் பொதுக்கூட்டத்தை பார்த்து கூச்சலிட்டுச் சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து சற்று நேரத்தில் கூச்சலிட்டவர்கள் பயணித்த உந்துருளிக்கு பின்னால் முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீனும் அவரது ஆதரவாளர்களும் பயணித்த வாகன தொடரணிகள் கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பகுதிக்கு அருகே உள்ள பிரதான வீதியூடாக பயணித்தது. இதன்போது இருதரப்பு ஆதரவாளர்களுக்கும் இடையில் குழப்ப நிலை ஏற்பட்டதைத் தொடர்ந்து கலவரமான நிலைமை உருவானதுடன் ரிஷாட் பதியுதீனின் வாகன தொடரணியில் வந்த வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ரிஷாட் பதியுதீன் பயணித்த வாகனம் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் சுதாகரித்துக் கொண்ட சாரதி வாகனத்தை நிறுத்தாமல் வேகமாக பயணித்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். ரிஷாட் பதியுதீனின் ஆதரவாளர்களின் வாகனங்களும் அடித்து சேதமாக்கப்பட்டதுடன் அங்கு பாதுகாப்பிற்கென நிறுத்தப்பட்டிருந்த காவல்துறையினரால் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமற் போயிருந்தது. இந்த தாக்குதலில் காயமடைந்த இருவர் வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். கலவர நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்ட பின்னர் காதர் மஸ்தானின் பரப்புரை கூட்டம் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் தொடர்ந்து இடம்பெற்றிருந்தது. இந்த சம்பவம் இடம்பெறுவதற்கு முன்னர் சூடுவெந்த புலவு பகுதியில் இடம்பெற்ற மஸ்தானின் பொதுக்கூட்டத்தில் இருதரப்பு ஆதரவாளர்களுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டிருந்தது. இதேபோன்று சுழிபுரம் பகுதியில் இடம்பெற்ற தமிழரசுக் கட்சியின் பரப்புரை கூட்டத்திலும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் சுமந்திரன் உரையாற்றிய பின்னர் கூட்டத்தில் பங்கு பற்றிய சிலர் சுமந்திரனால் தமிழர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட பாதகங்கள் குறித்து சில வினாக்களை எழுப்ப முற்பட்டனர். இதன்போது அவ்வாறு வினாக்கள் எழுப்பியவர்களை அடக்க சுமந்திரன் ஆதரவாளர்கள் முயன்றதால் அங்கு ஒரு முறுகல் நிலை ஏற்பட்டது. இதன் பின்னர் சுமந்திரன் தரப்பால் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அங்கு வரவழைக்கப்பட்டு சுமந்திரனிடம் வினாக்களை தொடுத்த பொதுமக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் அதனையடுத்து சுமந்திரனும் பாதுகாப்பாக அங்கிருந்து அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அம்பாறை அருகம்குடா பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு அமெரிக்க குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட பயண ஆலோசனையை மீள பெற்றுக் கொள்ளுமாறு அமெரிக்க தூதரக அதிகாரிகளிடம் ஸ்ரீலங்காவின் வெளிவிவகார அமைச்சு கோரிக்கை முன்வைத்துள்ளது. கடந்த மாதம் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதியன்று அமெரிக்க தூதரகத்தினால் இலங்கை செல்லவுள்ள அமெரிக்க பிரஜைகளுக்கு வழங்கப்பட்ட பயண ஆலோசனை எச்சரிக்கை தற்போது நடைமுறையில் இருக்கும் நிலையில் ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு இந்த நகர்வை மேற்கொண்டுள்ளது.
கிழக்கிலங்கையில் உள்ள சுற்றுலாவுக்கு பிரசித்தி பெற்ற அருகம்குடா பகுதியில் சுற்றுலா பயணிகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்படலாம் என அமெரிக்க தூதரகம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு கடந்த மாதம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அத்துடன் மறு அறிவித்தல் வரை அருகம்குடா பகுதிக்கு செல்வதை தமது நாட்டு குடிமக்கள் தவிர்க்க வேண்டும் எனவும் அமெரிக்க தூதரகம் பயண ஆலோசனையை வழங்கி இருந்ததுடன் இஸ்ரேலும் தமது குடிமக்களுக்கு அருகம்குடா உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தியிருந்தது. அமெரிக்காவின் இந்த எச்சரிக்கையை அடுத்து துரிதமாக செயற்பட்ட ஸ்ரீலங்கா அரசாங்கம் சுற்றுலா பயணிகள் அதிகளவில் செல்லும் அருகம்குடா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய இடங்களுக்கான பாதுகாப்பை பலப்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயாகொந்த அருகம்குடா பகுதியின் பாதுகாப்பு நிலைமைகள் தொடர்பில் நேரடியாக சென்று ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார். உள்ளூர் மூத்த ராணுவ மற்றும் காவல்துறை அதிகாரிகளால் தற்போதுள்ள பாதுகாப்பு திட்டம் குறித்து பாதுகாப்பு செயலாளருக்கு விளக்கமளிக்கப்பட்டது. இதன்படி பிரதேசம் மற்றும் நாட்டில் உள்ள ஏனைய சுற்றுலா தலங்களின் பாதுகாப்பை பேணுவதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து உரிய அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு செயலாளர் தேவையான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தில் ஸ்ரீலங்கா அதிகாரிகளுடன் நெருக்கமாக பணியாற்றி வருவதாக அமெரிக்க தூதரக அதிகாரியொருவர் முன்னணி ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கூறியுள்ளார். அருகம்குடா உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் உரிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி அருகம்குடா பகுதிக்கான பயண ஆலோசனை எச்சரிக்கையை மீளப் பெறுமாறு ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சு அமெரிக்க தூதரகத்திடம் கோரிக்கை முன்வைத்துள்ளது.
tamil மக்களிடையே பிளவுகளை ஏற்படுத்தி தாயகத்தில் பேரினவாத ஆட்சியாளர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கும் செயற்பாடுகள் தீவிரமாக இடம்பெற்று வருவதாக ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட வேட்பாளர் ரொஜன் தெரிவித்துள்ளார். இடம்பெறவுள்ள தேர்தலுக்காக அதிகளவான பணப்பரிமாற்றங்கள் இடம்பெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே மக்கள் சிந்தித்து தகுதியானவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட வேட்பாளர் ரொஜன் கோரியுள்ளார்.
இவ்தேர்தலை வந்து பணங்கள் வந்து பல விதிகளில் வந்து பயன்பட்டு கொண்டு மக்களிடத்தில் சென்று சேர்கிறது. ஆகவே எனக்கு தெரிந்த வகையில் இப்பணங்களானது சரியான முறையில் பங்கிடப்படுமாயிருந்தால் இந்த மாதத்துக்குள்ளேயே எங்களுடைய வன்னி மாவட்டமானது சிங்கப்பூர் மாதிரி வருவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஏனென்று எனக்கு தெரியவில்லை. முன்னுக்கு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, இப்போ புதிதாக வருபவர்களும் சரி, மக்களிடத்திலே கொண்டே பணத்தை சேர்ப்பதிலேயும் அதன் மூலம் வாக்களை பெறுவதிலையுமே மிகவும் அக்கறையாகவும் துடிதுடிப்பாகவும் இருக்கிறார்கள். கடந்த ஒவ்வொரு ஒரு மாதத்துக்குள்ளே மக்கள் மத்தியிலே சென்று அவர்களை சந்திக்கக்கூடிய அனைவருக்கும் ஏன் தேர்தல் முடிந்த பிறகு மக்களை சென்று பார்ப்பதற்கு சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்படுவதில்லை, ஏன் சென்று பார்க்கவில்லை என்றதும் எனக்கு தெரியாத ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. இளைஞர் என்ற மத்தியில் நானும் இப்பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றேனே தவிர என் தொடர்பாக என்னை தோற்கடிப்பதற்கு பல கட்சிகள் மிகவும் விறுவிறுப்பாக செயற்பட்டு கொண்டு வருகிறது. காரணம், நாங்கள் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலை வெற்றி பெறுவோம், வெற்றி பெற்று வந்து மக்களுக்கு சேவை என்ற ரீதியில் சரியான முறையில் செய்வோம் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கும் உள்ளது, என் சார் மக்களுக்கும் உள்ளது. ஆகவே இவ்விரு விஷயங்களும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக பல கட்சிகள் எம் எம்மவர்களுடையிலேயே நிறைய பிரச்சனைகளோடு ஒவ்வொருவரும் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்காக சுயேட்சையில் போட்டி போடுகின்ற அவர்களுடைய தலைமைத்துவங்களும் பார்த்தீங்களா இருந்தால் வெளிநாட்டோடு தொடர்புபட்டவர்களாகவும் வெளிநாட்டிலிருந்து நிதிகளை கொண்டு வந்தவர்களாகவுமே இருக்கிறார்கள். எங்களுடைய தமிழர்களுடைய வாக்குகளை சிதறடித்து ஏனைய சமுதாயத்தினர் வருவதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குவதே அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அடுத்த தமிழினத்திற்கு என்று சொல்லி எந்த விதமான கட்சிகளும் ஒன்றுபட்டு இருக்கக்கூடாது என்பதில் மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். அதனாலேயே இம்முறை தேர்தலில் வந்து பணம் தன்னுடைய பக்கமாக எல்லார் மத்தியிலும் பணங்கள் புழங்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இம்முறை மக்கள் மிகவும் தெளிவான முறையிலிருந்து சரியான ஒருவருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொண்டு.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் ஆணை வழங்கினால் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்வைக்கப்பட்ட வேலை திட்டங்களை நிறைவு செய்வோம் என அந்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நாடாளுமன்ற அதிகாரம் எமக்கு கிடைக்கும் பட்சத்தில் முன்னாள் ஜனாதிபதியினால் கைச்சாத்திடப்பட்ட சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தம் நீக்கப்பட்டு மக்கள் சார் உடன்படிக்கையை காண்போம் எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
මෙන්න සත්‍ය, මෙන්න යථාර්ථය.
கோட்டா ரணிலின் வழியிலேயே இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பயணிக்கின்றார். வேட்பாளராக அனுரகுமார திசாநாயக்க மேடை மேடையாக கூறிய விடயத்தை தற்போது பொய்யாக்கி செயலில் நடத்தி காட்ட தோல்வி கண்டுள்ளார். அதனை அவரே நிரூபித்துள்ளார். வரி குறைக்கப்படும், விலைச்சூத்திரங்கள் இல்லாதொழிக்கப்படும், உகண்டாவில் பதுக்கி வைத்துள்ள பணம் கொண்டுவரப்படும் என்று மேடைகளில் கூச்சலிட்டாலும் இறுதியில் ஜனாதிபதி தலைமையிலான ஜேவிபி அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்திடம் மண்டியிட்டு எரிபொருளின் விலைச்சூத்திரத்திற்கு அடிமையாகியுள்ளது. அத்துடன் ஊடகங்களுக்கும் அழுத்தங்களை பிரயோகிக்கும் வகையில் செயற்படுகின்றார். நாடாளுமன்ற அதிகாரம் எமக்கு கிடைக்கும் பட்சத்தில் முன்னாள் ஜனாதிபதியினால் கைச்சாத்திடப்பட்ட மக்கள் விரோத சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தம் நீக்கப்பட்டு மக்கள் சார் உடன்படிக்கை காண்போம். இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து கடனை செலுத்த சர்வதேச நாணய நிதியம் இணக்கம் தெரிவித்த போதிலும் கடனை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல், அதாவது நான்கு ஆண்டுகளில் செலுத்துவதற்கான இணக்கப்பாட்டை முன்னாள் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் தானாகவே சென்று விருப்பம் தெரிவித்தது. இவ்வளவு மந்தமான வீழ்ச்சி கண்டுள்ள பொருளாதாரத்தை கொண்ட நாட்டால் நான்கு வருடங்களில் கடனை அளிக்க முடியாது. நான்கு வருடங்களில் கடனை அடைப்பதற்கு விரிவான பொருளாதார வளர்ச்சி அவசியம். மக்கள் மத்தியில் அதிருப்தியின் அழுத்தம் அதிகரித்துள்ளது. இந்த பாதையை வெற்றி பாதையாக மாற்றியமைக்க ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக இருக்கிறது.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக நிறுத்தப்பட்டிருந்த கொழும்புக்கும் தலைமன்னாருக்கும் இடையிலான தொடருந்து சேவைகள் இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளன. மாஹோவுக்கும் அனுராதபுரத்துக்கும் இடையிலான தொடருந்து பாதைகளின் புனரமைப்பு காரணமாக இந்த மார்க்கத்திலான சேவைகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. மீண்டும் இன்று சேவைகள் ஆரம்பிக்கப்படும் நிலையில் முதலாவது தொடருந்து இன்று மாலை கொழும்பு கோட்டையிலிருந்து தலைமன்னார் நோக்கி புறப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் கடமைகளில் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினர். விதிகளை மீறிய தேர்தல் பரப்புரைகளை தடுக்க நடவடிக்கை. தமிழரசு கட்சியின் யாழ் பரப்புரை கூட்டத்தில் முறுகல். சுமந்திரனிடம் கேள்வி கேட்ட மக்களை வெளியேற்றிய ஸ்ரீலங்கா காவல்துறை. வவுனியாவில் பிரதான முஸ்லிம் வேட்பாளர்களின் ஆதரவாளர்களுக்கிடையில் முறுகல். ரிஷாத் பதியுதீனின் வாகனம் மீது கடும் தாக்குதல். சென்னை உட்பட பல மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. கடும் மழையை அடுத்து சென்னை பாடசாலைகளுக்கு அவசர விடுமுறை. சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்த கடும்போக்கு அதிகாரியை தெரிவு செய்த ட்ரம்ப். ஆவணமற்ற குடியேறிகள் மத்தியில் எதிர்காலம் குறித்து அச்சம்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.